சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது சும்மாவா வந்தது?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது சும்மாவா வந்தது?
நீங்கள் சொல்வதை பார்த்தால் சந்தால் இன மக்கள் சுற்றிலும் பிரிட்டிஷாரைச் சார்ந்த பல்வேறு தரப்பினராலும் கொடுமைகளுக்கு ஆளாகியிருக்கிறார்கள் என்று தெரிகிறது. இந்த கிளர்ச்சி எப்படி வெடித்தது தாயே?
சந்தால் மக்கள் முதலில் தங்களை நயவஞ்சகத்தால் ஏமாற்றிய கந்து வட்டிக்காரர்கள், செல்வந்தர்களை குறிவைத்துத்தான் போராட்டங்களை தொடங்கினார்கள். இதன் வெளிப்பாடாக ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நான்கில் பல இடங்களில் சமூக கொள்ளை நடவடிக்கைகளை பீர் சிங் தலைமையில் மேற்கொண்டார்கள். மகாஜன்கள், பெருவர்த்தகர்களை குறிவைத்து முதலில் இந்த கொள்ளை நடவடிக்கைகள் தொடங்கின. பீர் சிங் பிடிபட்டு ஜமீன்தாரி நீதிமன்றத்தின் முன் நிறுத்தப்பட்டான். அங்கே பீர் சிங் அடித்து துன்புறுத்தப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டான். இந்த சம்பவம் சந்தால் என மக்களிடையே ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்து ஜூன் முப்பது சந்தால் மலைவாழ் மக்களின் பல தலைவர்கள் பாகநிதி என்ற இடத்தில் ஒன்று கூடினார்கள். அந்த கூட்டத்தில் நானூறு கிராமங்களில் இருந்து ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட சந்தால் மக்கள் கலந்து கொண்டார்கள். அந்நியர்களுக்கு எதிராக கிளர்ச்சி செய்வது என்று அந்த கூட்டத்தில் அவர்கள் ஒருமனதாக முடிவு எடுத்தார்கள். அவர்களிடையே ஒரு கோஷம் உருவானது. வாய்மையின் ஆட்சி மலர வேண்டும் என்பதே அந்த கோஷம். அதை வைத்தே கிளர்ச்சியை தொடங்குவது என்று முடிவு செய்தார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்து ஜூன் முப்பதில் சித்து, கான்ஹு என இரண்டு சகோதரர்கள் தாங்கள் இறையருள் பெற்றவர்கள் என்று கூறிக்கொண்டார்கள். மக்களுக்காக ஒரு கிளர்ச்சியை தலைமையேற்று நடத்துங்கள் என்று தங்களுக்கு இறைவனிடமிருந்து தேவ செய்தி கிடைத்ததாக அறிவித்தார்கள். அவர்களின் இந்த அறிவிப்பு சந்தால் மக்களிடையே ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியது. மகாஜன்கள், தாரோகாக்கள் எனும் காவல்துறை அதிகாரிகளை முற்றிலுமாக கொன்று குவிக்கவும், நாட்டில் வசதி படைத்த பெங்காலிகளையும் ஜமீன்தார்கள், வர்த்தகர்களையும் அழித்து ஒழிக்கவும், தங்களை அழிக்க முயன்ற அனைவரையும் அழித்துவிட நடக்கும் சண்டையிலே அவர்களின் எதிரிகள் வைத்திருக்கும் குண்டுகளெல்லாம் நீராக மாறிவிடும் என்று கடவுள் தங்களுக்கு தேவ செய்தி அறிவித்ததாகவும் அவர்கள் கூறினார்கள். தாங்கள் தலைமை தாங்கி நடத்தும் அந்த கிளர்ச்சி வட்டி கடைக்காரர்களான மகாஜன்கள், ஜமீன்தார்கள், ஆங்கிலேய அரசாங்க அதிகாரிகள் ஆகிய மூன்று தரப்பினரின் புனிதமற்ற கூட்டுக்கு எதிரானது என்று அவர்கள் குறிப்பிட்டார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்து ஜூலை மாதத்தில் இந்த கிளர்ச்சி வெளிப்படையான கிளர்ச்சியாக உருவெடுத்தது. வில்லையும் விஷம் தடவிய அம்புகளையும் கைகளில் ஏந்தியவாறு அவர்கள் பெரும் படையெனப் புறப்பட்டார்கள். கோடாரிகள், கத்திகள் சகிதமாக ராஜ்மஹல், பாகல்பூர் ஆகிய பகுதிகளை நோக்கி முன்னேறினார்கள். அவற்றைக் கொண்டு கம்பெனி ஆட்சிக்கு முடிவு கட்டப் போவதாக முழக்கமிட்டபடி பேரணியாகச் சென்றார்கள். ஜமீன்தார்களும் இடைத்தரகர்களும் அரசு அதிகாரிகளும் தாக்கப்பட்டார்கள். அவர்களது வீடுகளும் சொத்துகளும் சூறையாடப்பட்டன. காலனி ஆட்சியின் சின்னங்களாக கருதப்பட்ட காவல் நிலையங்களும் தபால் அலுவலகங்களும் ரயில் நிலையங்களும் அவர்களால் தாக்கப்பட்டன. மகேஷ்பூரில் நடந்த கிளர்ச்சியில் மாஞ்சிகளில் பெரும்பாலானவர்கள் சிவப்பு நிற உடையை அணிந்திருந்தார்கள். பின்னாட்களில் அதுவே அதிகாரத்துக்கு உரிமை கோரும் அடையாளத்துக்கான ஆடை என்று பிரச்சாரப்படுத்தப்பட்டது.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
எத்தனை எத்தனை தடியடியை தாங்கினர், எத்தனை எத்தனை செக்கிழுத்து வாடினர். தூக்கு மேடை ஏறி நின்ற காளையர்கள் எத்தனை, தாக்குகின்ற குண்டினாலே உயிரிழந்தோர் எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.